ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த கருப்பண்ணசாமி நேற்று சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக அங்கே சென்றேன், அங்கே என்ன நடந்தது, எதனால் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதை உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்பதை நான் உனக்கு தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். நான் சொல்லி முடிக்கும் பொழுது இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்ததற்கான நோக்கத்தையும் நீயாகவே புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, முதலில் இந்த அப்பனின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த கருப்பண்ணசாமி காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது. காரணங்கள் இல்லாமல் உன்னிடத்தில் நான் எதையும் சொல்வது கிடையாது என் பிள்ளையே. அதனால் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உனக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டு கேட்டால் போதும். இந்த அப்பனின் அன்பினை நீ முழுமையாக பெற்று விடுவாய். என் பிள்ளையே, நீ கண்ணீர் சிந்துவது உன்னுடைய பலவீனம். அதை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தார்கள் அல்லவா? அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் வேதனைப்படுத்தி கண்ணீர் என்பது தானாகவே முண்டி அடித்து கொண்டு வெளியில் வந்து நிற்கிறது. இதுதான் உன்னுடைய பலவீனம் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதனால்தான் அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்துவிட நினைத்து விட்டார்கள். மிகவும் எளிதாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களையும் கொடுத்துவிட துணிந்து விட்டார்கள். அதை இப்பொழுது நிறைவேற்றியும் விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் உன்னோடு இருக்கும்போது ஒரு பேச்சும் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வேறொரு பேச்சுமாகத்தான் இவர்களின் நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உண்மைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக தெரிய வரும் பொழுது இவர்களோடுதான் நாம் இத்தனை காலமும் உண்மையாக பழகி கொண்டிருந்தோமா என்று உன் மனதில் மிகுந்த வேதனை ஏற்படத்தான் போகிறது. என் பிள்ளையே, மற்றவர்கள் ஏதாவது மனம் வருத்தப்படும்படி உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் அதை அப்படியே நம்பி விடுகின்றோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை நிறுத்திவிட்டு, இத்தனை நாளும் வேதனைகள் அனுபவித்து கொண்டிருந்த என் பிள்ளை, இனியாவது நீ நல்ல தீர்வினை பெற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் உன்னிடத்திலே எத்தனையோ புது புது வழிமுறைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு நல்ல முடிவு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை தேடி வரும் பொழுது முதலில் உன்னை கண்ணி சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். இத்தனையும் அவர்கள் மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையும் அவர்களுக்கு எச்சரிக்கையோடு சொல்லிவிட்டு வரலாம் என்றுதான் அங்கே சென்றிருந்தேன். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்தால் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. ஏனென்றால் நான் அங்கே சென்றிருந்த பொழுது அங்கு நடந்து கொண்டிருந்த காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பமாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்கள், நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப வரும் என்பதை உணராமல் செய்துவிட்டு இப்பொழுது வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று நமக்கு எதிராகவே திரும்பிக் கொண்டிருக்கிறது. நாம் இந்த வாழ்க்கையில் நடந்து வந்த பாதைகளை எல்லாம் பின்னோக்கி பார்த்தால் அது கடந்த கால வாழ்க்கையில் எத்தனை கண்ணீரை அங்கே சிந்தி இருக்கிறது என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? என் அன்பு குழந்தையே, மீது உண்மையான அன்பை செலுத்திய ஒருவருக்கு நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாகவோ அல்லது இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத மிகப்பெரிய பிரச்சனையாகவோ தான் இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. இனிமேலும் இது போன்ற தவறுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதையெல்லாம் நன்கு உணர்ந்த நமக்கு இது போன்ற செயல்களை செய்யும்போது தெய்வம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக தண்டனையை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் செய்த பாவத்தை எங்கு சென்று கழிப்பது என்றும் அங்கே பேசிக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு செய்த துரோகத்திற்கு உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும் என்றும் அங்கே அவர்கள் வாய்விட்டு கதறிக்கொண்டிருந்தார்கள். நானும் அங்கே அவர்களை பழிவாங்குவதற்காக, அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்காகவும் சென்றிருந்தேன். ஆனால் அதற்கு வழி இல்லாமல் அவர்களை அவர்களின் மனதிற்குள் மிகப்பெரிய ஒரு விருப்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அவர்களின் மனதிற்கு மிகப்பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கிறது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நாம் எந்த தவறுகளும் செய்துவிடக்கூடாது. அப்படி தொடர்ந்து நாம் தவறுகளை செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபோதும் விட்டு விடாது என்பதை அவர்களாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்ததை இந்த கருப்பண்ணசாமி நான் கண்டேன். என் தங்கமே, அந்த கண்ணீரானது உண்மையானதா அல்லது இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்ற சந்தேகமும் வந்தது. அப்பன் அதையும் நன்றாக நான் சோதித்து பார்த்து விட்டேன். என் பிள்ளையே, எல்லா சோதனைகளையும் நான் செய்து முடித்து விட்ட பிறகுதான் அவர்களை பற்றிய உண்மைகளை அறிந்து உன்னிடத்திலே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அவர்கள் எல்லாம் இந்த வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டேதான் இருக்கப் போகிறார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தான் தவறான பாதையில் செல்வது மற்றொருவருக்கு தெரிந்து விட்டது என்றால் அந்த பாதையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் எத்தனை தெய்வங்களை எத்தனையோ வேண்டுதல்கள் வைத்து வணங்கினாலும் அதுவெல்லாம் நடக்காது. அதனால் என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கென்று இந்த வாழ்க்கை ஒரு வாய்ப்பினை கொடுத்திருக்கிறது. அவர்கள் இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் உன்னிடத்தில் மன்னிப்பினையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ உன் மனதளவில் மிகப்பெரிய மதிப்பினை ஏற்படுத்தி கொண்டாயானால் இனிமேலும் உன் வாழ்க்கையில் பாதிப்புகள் இல்லாமல் அவர்கள் செய்துவிடப் போகிறார்கள். தான் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து கொண்டவர்கள் இந்த வாழ்க்கையில் தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பினையும் பெற்று விடுவார்கள். தான் செய்தது தவறு என்று புரிந்து கொள்ளாமல் தெய்வம் தனக்கு கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் யார் இருக்கின்றார்களோ, மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ, அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இந்த பாவத்தை கழிக்காமல் மோட்சம் பெற முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி இந்த சூழ்நிலையை எந்த நிலையிலும் நீ மறந்தாதே. தவறு செய்தவர்கள் நிச்சயமாக உன் காலடியில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சந்தர்ப்பமும் வரப்போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.